என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய இடங்களில் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பொருளாதாரத்தில் மேலே கொண்டு வரணும். அதற்காக தொடர்ச்சியாக நம்முடைய முயற்சிகள் இருக்குது. வேலை பார்க்குறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம், அதற்கான காலகட்டத்துக்காக நம்ம போராடுறோம். இந்த எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுலையும் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி இருக்கும்ல, அது எல்லாருக்கும் இருக்கும். இந்த வெறியால் எந்த பெற்றோரெல்லாம் குழந்தைகளுக்காக தினம்தோறும் மெனக்கெடுவாங்க தெரியுமா? என்ன சார் இப்படி கேட்டுவிட்டீங்க? காலையில் எந்திரிச்சு எல்லா அம்மாக்களும் தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக ஓடிட்டே இருக்காங்க. காலை எந்திரிச்ச உடனே பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதான் முதல் வேலையே அவங்களுக்கு. அந்த வேலையை தவிர வேறு எந்த வேலையுமே பெற்றவங்களும் இப்போ செய்கிறதில்ல. எல்லா அப்பாக்களும் குழந்தைகளை படிக்க வைப்பதும் கூட்டிகிட்டு வருவதும் கூட்டிகிட்டு போகிறதும் அது ஒரு பெரிய வேலையாகவே இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அதுதான் பண்ணுறாங்க. எந்த அப்பா அம்மாவுக்கு பிள்ளைகள் மீது அக்கறை இல்லாமல் இருக்கும்? எல்லா அப்பா அம்மாவுக்கும் குழந்தைகள் மேலே, பிள்ளைகள் மேலே விருப்பம் இருக்கும். அது விருப்பம் இல்லாத அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, அது உண்மை. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தன் வாழ்நாள் முழுவதும் பிள்ளைகள் மீது அதிகமான அக்கறையாக இருக்கக்கூடியவர், பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் பிள்ளைகள்ல உயிர். நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அப்பாவை அம்மா பிள்ளைகளை திட்ட விட மாட்டாங்க. சில அப்பாக்கள் அம்மா திட்டுறதை கேட்டுகிட்டு இருக்க மாட்டாங்க, பேசாத விட்டார். ஆனால் எவ்வளவு ஒரு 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 பெரிய புள்ளியாக போனதுக்கப்புறம் கூட தனது அப்பாவை அம்மாவை மதிக்காட்டாலும் கூட, அவர்கள் வேறு ஒரு வகையில் இவர்களை அவமானப்படுத்தினால் கூட அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தன் குழந்தைக்கு எதுவுமே நடந்துவிடக்கூடாது, அவன் தெரியாமல் பண்ணுறான், இந்த நிலைப்பாட்டிலேயே வாழக்கூடிய பெற்றோர்கள் நிறைய இருப்பாங்க.
அப்படியும் இருப்பாங்களா? இது உண்மைதானா அப்படின்னு கூட நமக்கு சில சமயம் கேட்க தோணும். பெற்றெடுத்த அப்பா அம்மா பிள்ளைகளை வளர்க்குறோம், ஆளாக்குறோம், படிக்க வைக்கிறோம், அவங்க வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, திருப்பி இந்த அப்பா அம்மாவை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு தான் இருப்பாங்க. அதானே உண்மை, இது எல்லாரும் எதிர்பார்க்குறது தானே. அப்போ அந்த விஷயம் நடக்காத போது, அந்த நிலைப்பாடுகள் எதுவும் இல்லாத போது, பெற்றெடுத்த அப்பா அம்மாவே தன் குழந்தைகள் மீது வெறுப்பை காட்டக்கூடிய அமைப்பு வந்துடும். ஏன் சார் அப்படி கூட கேட்கலாம் நீங்கள். உண்மை தானே. அவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், இல்லாததை விற்று படிக்க வச்சேன், இன்னைக்கு அவன் என்னை வந்து விட்டுட்டு போயிட்டான் சார், அவன்லாம் என்ன பிள்ளையா அப்படின்னு சொல்லக்கூடிய இருப்பான். குழந்தைகள் மீது அதிக அக்கறையும் ஈடுபாடும் கொண்டவர்கள் யார் அப்படின்னா, இந்த லக்னாதிபதியோடு ஐந்தாம் இடத்து அதிபதி இணைந்து இருப்பவர்கள். இப்போ ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி லக்கணத்தில் போய் இருக்கு அப்படின்னா குலதெய்வ அனுக்கிரகம் இருக்கும், குழந்தைகள் மீது அதிக பிரியம் இருக்கும். லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல போயிருக்கார் அப்படின்னா எல்லா உங்களுடைய அப்பாவோ அம்மாவோ உங்கள் லக்கணத்தில் உங்கள் லக்னாதிபதி 5ல் இருக்குது அப்படின்னா குழந்தைக்கு நீங்கள் அடிமை. பையன் என்ன சொல்கிறான், பொண்ணு என்ன சொல்கிறாளோ எல்லாத்துக்கும் ஆமா போடுறவங்க தான். அவங்களுக்கான எந்த முயற்சிகளாக இருந்தாலும் அதை செய்யணும்னு ஒரு வெறியோடு இருக்கக்கூடியவங்க. அதில் எந்த மாற்றமும் இருக்காது. என்ன அவ்வளவு ஒரு பெரிய விஷயம் இருக்குது அதில்? நிச்சயமாக இருக்குது. நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லக்கணாதிபதிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி 8ல் போய் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், சனி ராகுவோட சேர்ந்துருக்கும். இந்த பிள்ளைகள் செய்கிறத எல்லாத்தையுமே குத்தம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நடவடிக்கை சரியில்லை, பேச்சு சரியில்லை, செயல்பாடு சரியில்லை, ஒரு புத்திசாலித்தனம் இல்லை, உழைக்க தெரியலை, பிழைக்க தெரியலை, இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஐந்தாம் இடத்த அதிபதிக்கு 8ல் போய் லக்னாதிபதி உட்காந்துட்டாருன்னு வச்சுக்குவோம். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு எட்டாம் இடம் எதுவாக வரும்? லக்கணத்துக்கு 12ஆம் இடமா வரும். நம்ம லக்கணத்துக்கு 12ஆம் இடமா வரும். அப்போது இந்த 5ஆம் இடத்துக்கு 8ல் போய் லக்னாதிபதி உங்களுக்கு 12ல் மாறிடான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் செய்கிற செலவு, நீங்கள் செய்யக்கூடிய செயல், நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே சரியில்லைன்னு பிள்ளைய சொல்லுவோம். அட என்னப்பா நீ பிறந்து வளர்ந்து நீ என்ன பண்ணிட்ட, தேவையற்ற வரவு, தேவையற்ற விரயம், தேவையற்ற பிரச்சனை, எதை எதையும் பண்ணிவிட்டு எங்கே மேலே பண்ணிய போகிறா இருந்தாலும் அப்பா அம்மா மீது ஒரு இணக்கமான சூழ்நிலை வருவதை அது தடுத்துருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை வருவதற்கான காரணம் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நம்ம லக்கணத்துக்கு 8ஆம் இடம் 6ஆம் இடங்கள்ல போய் கிரகங்கள் மறையுது இல்லையா? லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல போய் 5ஆம் இடத்து அதிபதி மறைஞ்சாலும் குழந்தைகள் நமக்கு எதிரியாகிறாங்க. அது சுபக்கிரகம், சுபக்கிரக பார்வை சேர்க்கை இருந்தால் பிரச்சனை இருக்காது. லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல போய் 5ஆம் இடத்து அதிபதி மறைகிற போது பிள்ளைகள் பண்ணலாம் நமக்கு தப்பாக தோணுது. லக்னாதிபதி போய் 12ல் மறைகிற போது நாம் பண்ணக்கூடிய செயல், தேவையற்ற விரயங்கள், நீ இப்போ கொஞ்சம் ஆட்டமாக போட்ட, நீ பண்ண ஆட்டத்தினால இப்போ இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குழந்தைகளே திட்டக்கூடிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறோம். லக்னாதிபதி போய் 8ல் இருக்கார். இப்போ இந்த 5ஆம் இடத்துக்கு அது எத்தனாவது இடம்? 5லேருந்து 5, 6, 7, 8, 5க்கு 4. நீ வீடு வாங்கினது, இடம் வாங்கினது, சொத்து வாங்கினது, இதுலேயே நீ வந்து போட்டு எல்லாத்தையும் செலவழித்து அழிச்சிட்டு போயிட்ட. நீ எதை செய்தாலும் சிறப்பாக செய்யலை, எங்களுக்கு சரியான ஒரு வீடு கட்டி வைக்கலை, இடம் வாங்கி வைக்கலை, நீ செய்த எல்லா விஷயங்களும் எங்களுக்கு பாதகமாக போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு வந்துடுது. அப்போ நல்ல அப்பா அம்மா நல்ல குழந்தைகளோட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா லக்னாதிபதி 5ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்ததிபதி சேர்ந்து இருந்தால் சூப்பர் சார். அப்பா பிள்ளை அம்மா பிள்ளை பிரியாது, இன்ட்ரெஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. குழந்தை குட்டியோட சில பேர் சந்தோஷமாக ஹேப்பியாக இருப்பாங்க பார்த்துறீங்களா? இவங்களெல்லாம் அந்த ஜாதகம் இந்த அமைப்பு இருக்கும். லக்னாதிபதி 5ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்த அதிபதி இவர்களுக்கு 2ஆம் இடம் 11ஆம் இடம் பார்வை இருக்கும். அப்பா நிறைய சம்பாதிப்பார், பிள்ளைகளை ரொம்ப லெவலுக்கு வச்சுருப்பார். பிள்ளைங்களும் அப்பா அம்மா மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா சம்பாதிப்பாங்க, பெரிய பதவியில் இருப்பாங்க, நல்லா படிச்சிருவாங்க, உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். அப்போ நல்லா சம்பாரித்து நல்லா இருக்கிற போது அந்த குடும்பம் என்ன பல்கலைக்கழகம் மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு வந்துடும். அப்புறம் அந்த குடும்பத்துக்குள்ளே என்ன பிரச்சனை வரப்போகுது?
எந்த பிரச்சனைக்கும் வேலை இல்லை. வாழ்க்கை இனிமை, வாழ்வாதாரம் இனிமை, பொருளாதாரம் இனிமை, எல்லா வகையிலும் சிறப்பு தான் சார். நம் ஜாதக கட்டங்களுக்குள்ளேயே கிரகங்கள் இருக்கக்கூடிய இணைவு, அவருடைய பார்வை, அவருடைய சேர்க்கையை பொறுத்து அப்பா அம்மாவுடைய உறவு, குழந்தைகளுடைய உறவு, அப்பா அம்மாவுடைய வாழ்வாதாரம், குழந்தைகளுடைய வாழ்வாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. நீங்கள் அந்த அடிப்படை விஷயங்கள்ல அந்த கிரகங்கள் அமர்வு தான் முக்கியம். 12 கட்டத்துக்குள்ளே இந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த ராசியில் இருக்குது, எந்த கிரகத்துடைய சேர்க்கையில் இருக்குது, எந்த பார்வையில் இருக்குது, இதுவே ஒருவருடைய வாழ்வாதாரத்தை, குடும்பத்தை தீர்மானிக்கிறது. இதுவே அந்த குடும்பத்துடைய வளர்ச்சிக்கான ஒரு பெரிய பாதையை கொடுக்கிறது. அந்த பாதை தான் இந்த குடும்பத்திற்கும், இந்த குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சிக்கும், இந்த குடும்பத்துடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய சக்சஸை பண்ணுது. எல்லாருமே குழந்தைகள் படிக்கணும் தான் நினைக்கிறோம். ஒன்றுமே இல்லை. எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, படிப்பில் தயக்கம், பொருளாதாரத்தில் தயக்கம்னு இருக்கக்கூடியவங்க ஒன்றுமே பயப்பட வேண்டாம். குழந்தையும் படிச்சிருவாங்க, பொருளாதாரமும் வந்துடும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 இல்லை மதியம் 1 to 2 வீட்டில் வாசலில் 2 விளக்கேற்றி எடுத்துட்டு வாங்க. அந்த சுக்கிர ஓரையில் நல்ல கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ அமர்ந்து இறைவனை மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேணும்? இதை தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிற போது பொருளாதாரமும் சிறப்பாக இருக்கும், குழந்தைகளுடைய கல்வி படிப்பும் நல்லா இருக்கும், ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க, வீட்டை நறுமணமாக வச்சுக்கோங்க. யாரையும் மனம் வந்து பேசுவதை திட்டுவதை நிறுத்துங்கள். குடும்பம் இனிமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி நண்பர்களே. கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துகிறேன். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரில் வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.